தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து அற்புதமாக வெளியே அழைத்துச் சென்றார். தேவன் செங்கடலை இரண்டாக பிரித்து இஸ்ரவேலரை பார்வோனுடைய கையில் இருந்து விடுவித்தார். தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த பிறகு, அவர்கள் வறண்ட பாலைவனத்தின் வழியாக ஒரு நீண்ட பயணத்தை தொடங்கினார்கள். ஆனால் அவர்கள் தனியாக இல்லை. தேவன் அவர்களுடன் இருந்தார். ஒவ்வொரு பகலும் பாலைவனம் மிகவும் வெப்பமாக இருந்ததால், மேகஸ்தம்பமாக கடவுள் அவர்களை வழிநடத்தினார். மேகம் ஸ்தம்பம் அவர்களுக்கு நிழலை கொடுத்து அவர்களை குளிர்ச்சியாக வைத்திருந்தது. இரவில் பாலைவனம் மிகவும் இருட்டாக இருந்ததால், அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க தேவன் அக்கினி ஸ்தம்பமாக வழிநடத்தினார். உணவு கிடைக்காத பாலைவனத்தின் நடுவில் அவர்கள் இருந்தபோதிலும், கடவுள் அவர்களுக்கு ஒவ்வொரு காலையிலும் அவர் வானத்திலிருந்து மன்னாவை அனுப்பினார். இறைச்சிக்காக தேவன் அவர்களுக்கு காடைகளை கொடுத்தார். தேவன் பாறையை பிளந்து அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தார். நாற்பது ஆண்டுகளாக அவர்களின் குழந்தைகள் வளர்ந்தபோது அற்புதமான ஒன்று நடந்தது. அவர்களின் உடைகள் அவர்களுடன் கூட வளர்ந்தது. அவர்களின் காலணிகள் அவர்களின் கால்களுடன் வளர்ந்தன. தேவன் இரவும் பகலும் அவர்களுடன் கூடவே இருந்தார். வழியின் ஒவ்வொரு அடியிலும் அவர்களை வழிநடத்தினார். இயேசு நம் ஒவ்வொருவரையும் பற்றி அக்கறை கொண்ட கடவுள். அவர் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார். ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்துவார்.